Taste Daily. Taste the Daily.
மற்றும் ஒரு அண்மை செய்தி. திருப்பத்தூரில் ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் KC Veeramani உட்பட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, வணக்கம். நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருக்க கள நிலவரங்கள் என்ன, நீங்க பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக அருண், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று சென்னை பல்கலைக்கழக அதாவது அண்ணா பல்கலைக்கழக கல்லூரி மாணவிக்கு பாலியல் குற்றம் மற்றும் தமிழகத்தில் கஞ்சா கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயலுக்கு துணை போகும் திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சரும் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளருமான KC Veeramani அவர்களின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. இந்த நிலையில் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி தர மறுத்தனர். இந்த நிலையில் தடையை மீறி முன்னாள் அமைச்சர் KC Veeramani மற்றும் வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் தலைமையில் ஆயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்களோடு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருந்த போது போலீசார் பேசியிருந்த போது மைக்கை ஆஃப் செய்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு காணப்பட்டது. அப்போது அதாவது இந்த கல்லூரி மாணவியின் பாலியல் தொல்லையில் யார் அந்த சார் என்பவரை காவல்துறையினர் கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுக்கும் வரை இந்த போராட்டமானது ஓயாது என இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சூளுரைத்தனர். பின்னர் அதாவது முன்னாள் அமைச்சர் KC Veeramani மற்றும் வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து தற்போது தனியார் மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். அருண் சார்.
பிரபு, உங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு நன்றி.